வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுமத்தூர் ஊராட்சியில் முருக்கங்குடியிலிருந்து காருக்குடி செல்லும் தார் சாலையில் சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் மழை நீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கின்றது. இதனால் அப்பகுதி வழியாக செல்லும் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் தேங்கி நிற்கும் மழைநீரின் மீது வாகனங்கள் வேகமாக செல்லும் போது அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மீது தண்ணீர் அடித்தும் அவல நிலையும் உள்ளது. சுமார் 2 ஆண்டுகளுக்கு மேல் தார் சாலை இதே நிலையில் காணப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். இவ்வழியாக அரசு பேருந்துகளும் தனியார் பள்ளி பேருந்துகளும் செல்வதற்கு மிகவும் சிரமப்படுகின்றன. மேலும் அவசர உதவிக்காக முருக்கங்குடி கிராமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகள் செல்வதற்கும் கூட மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் மேற்கண்ட தார் சாலையினை சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று தார் சாலை சரி செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேற்கண்ட பகுதி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரின் தொகுதி என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என் பெயர் மணிவேல், சமூக ஆர்வலர். பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பூர் ஒன்றியத்தில் முருக்கங்குடி கிராமத்திலிருந்து கார்குடி கிராமத்திற்கு செல்லும் தார் சாலை 2 ஆண்டுகளாக மிகவும் மோசமான சூழ்நிலையில் உள்ளது. பல இடங்களில் 2 அடி 3 அடி குழியில் தண்ணீர் இருப்பதால் பள்ளி மாணவர்கள் சைக்கிளில் செல்லும்போது, டூவீலரில் செல்லும்போது மிக ஆபத்தான நிலை ஏற்படுகிறது. அதேபோல் முதியவர்கள் சில முக்கியமான சூழ்நிலையில் ஜிஹெச்சுக்கு வரும்பொழுது குண்டு குழியில் தெரியாமல் காலை விடுவதும், வாகனத்தில் செல்லும்போது வாகனம் தவறுதலாக அந்த பள்ளத்தில் இறங்கும்போது மிக மோசமான சூழ்நிலையை அணுகி அவர்கள் விபத்து ஏற்படும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2 ஆண்டு காலமாக முருக்கங்குடியில் இருந்து கார்குடி செல்லும் சாலை மிகவும் கேவலமான சூழ்நிலையில் இருப்பதால் குன்னம் சட்டமன்ற தொகுதி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த தார் சாலையினுடைய நோக்கத்தை ஆய்வு செய்து மிக விரைவில் இந்த சாலையை சீரமைத்து முருக்கங்குடி மக்களுக்கும் கார்குடி மக்களுக்கும் ஒரு நல்ல பயனை செய்வார் என்றும் மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். இது 2 ஆண்டு காலமாக பயனில்லாமல் இருப்பதால் மக்களின் அவல நிலை மக்களோடு சேர்ந்து இருக்கும் அரசுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் புரியாமல் இருக்கிறது. இந்த தார் சாலையை மிக விரைவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனது சொந்த தொகுதி என்று நினைத்து தன்னுடைய தொகுதியில் உள்ள இந்த பிரச்சனையை மிக விரைவில் தீர்வு கண்டு மக்களுக்கு நல்லது செய்வார் என்பதை என்னுடைய கருத்தாக தெரியப்படுத்துகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுன்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.